வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra T U V three hundred T six. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, அருமையான வண்டி. வண்டி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம A one fast cars krishnagiri யில் இருக்குது. ஸோ இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக ஓட்டி பார்க்க போகிறோம். ஓட்டி பார்த்து எப்படி ரிவ்யூ இருக்குன்னு சொல்ல போகிறோம். ஓட்டி பார்த்தா தான் தெரியும் இல்லையா வண்டி எப்படி இருக்குன்னு. ஸோ வாங்க ஒரு ரைடு போகலாம். ரைடு போயிட்டு பேசலாம், அந்த வண்டி எப்படி குவாலிட்டி இருக்குன்னு பார்க்கலாம்.
Do wear your seatbelts for a safe drive.
My வண்டி எவ்வளோ ப்ரோ மைலேஜ் கொடுக்குங்க? அது
மைலேஜ் பதினேழு வரைக்கும் சாலிடாக வரணும்.
பதினேழு வரைக்கும் போகுமா அது?
ஆ
ஸோ இந்த வண்டி சொல்லுங்கள், அது என்ன எந்த வருஷம் மாடல் இது?
ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனருங்கண்ணா.
ஆ வண்டி என்ஜின் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது, நாய்ஸே இல்லையா, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது.
ஒன்று எழுபத்தி அஞ்சு ஓடி இருக்கு கிலோமீட்ரு.
ம்
ஜஸ்ட் அது வந்து நம்பர். ஆனால் இன்ஜின் பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் ஷோரூம்லேருந்து புது வண்டி எப்படி இருக்குமோ அந்த அளவு இருக்கும். ஷோரூம் சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் தான்.
இல்லை தான் வண்டி சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய ஃபேமிலி அருமையான வண்டி இல்லையா? ஒரு ஏழு பேர், அதுவும் பதினேழு கிலோமீட்டர் அப்படிங்கிற போது நல்ல ஒரு எக்கனாமிக்கான வண்டி இல்லையா?
இப்போ ஏழு பேர் தாராளமாக பதினேழு வரைக்கும் வரும். பதினேழு வரைக்கும் சாலிடாக மைலேஜ் வரும்.
ம்
உள்ளே கம்ஃபர்டபுளாக உட்கார முடியும். யாராலுமே நொறுக்கின்னு உட்காரணும்னு எல்லாம் அவசியம் கிடையாது. ஃப்ரீயாக உட்காரலாம். ஸ்பேஸ் சிட்டியும் வண்டி நல்லாயிருக்கும்.
வண்டி டயர்ஸ்லாம் என்ன கண்டிஷனில் இருக்கு?
ஃப்ரண்ட்டு ரெண்டுமே புதுசு. பேக் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும்.
ம் இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம்.
தைரியமாக ஓட்டலாம்.
ஸோ டயர்ஸ் அந்த கண்டிஷனில் இருக்குது.
இருக்கு.
ஸோ இந்த வண்டிக்கு லோன் வச்சு இதெல்லாம் பண்ணுவாங்களா?
லோன் பண்ணலாம். அஞ்சு லட்ச ரூபா லோன் கிடைக்கும்.
ம் ஆ சொல்லுங்கள் ப்ரோ, இது என்ன என்ன வேரியன்ட் இது?
T T six T six plus அதான் ஆமாங்கண்ணா.
T U V three hundred T six ப்ளஸ்ஸா?
T six plus T six plus top variant.
ம்
T eight வந்து டாப் எண்டு. அதாவது வந்து அதில் வந்து அலாய்டு வரும், இதில் அலாய்டு மட்டும் வராது. மற்றபடி ஏபிஎஸ் வந்துடும், ஹேர் பேகு எல்லாமே இதுலேயே வந்துடும்.
அதான் ரெண்டு ஏர் பேக் இருக்குது. உங்கள் டிரைவருக்கு ஒரு ஏர் பேக், பேசஞ்சருக்கு ஏர் பேக் இருக்குது. ஸோ சேஃப்டிக்கும் மக்கள் ரெண்டு ஏர் பேக் இருக்குது உங்களுக்கு.
ஆமாங்கண்ணா, ரெண்டு ஹேர் பேகு.
ஸோ முன்னாடி நீங்கள் ரெண்டு பேர் உட்காரலாம், நடுவில் ஒரு மூணு பேர் உட்காரலாம், பின்னாடி ஒரு ரெண்டு, மொத்த பேர் ஏழு பேர் உட்காரலாம்.
ஏழு பேர் தாராளமாக தைரியமாக போகலாம்.
ஒரு செவன் சீட்டர், ஒரு பெரிய ஃபேமிலியாக நீங்கள் போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். அருமையான வண்டி. வண்டி நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊராக இருந்தாலும் சரி, எந்த மூலை முடுக்கில் இருந்து வந்தாலும் சரி, நீங்கள் அந்த பக்கம் ராமேஸ்வரம், அந்த பக்கம் தூத்துக்குடி, இந்த பக்கம் சென்னை, இந்த பக்கம் வேலூர், நீங்கள் எந்த க கடைக்கோடியிலேருந்து வந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல வண்டிங்க. பதினேழு கிலோமீட்டர் மைலேஜா. ஸோ பதினேழு கிலோமீட்டர் மைலேஜ்னா ஒரு பொக்கிஷமான வண்டி இல்லையா? இப்போ எந்த வண்டி எத்தனை கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குது?
பெரிய வண்டியில் எந்த வண்டியுமே மைலேஜ் ரொம்ப கம்மி தான்.
ஆமாம், எந்த வண்டியுமே. அது இல்லாமல் இப்போ டீசல் வேரியண்ட்டே பெரும்பாலும் வர்றது எல்லா வண்டியும் பெட்ரோலை வேறு மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு டீசல் வேரியண்ட்டே நல்ல வண்டி, நீங்கள் நம்பி எடுக்கலாம். ஸோ இந்த வண்டியோட ஃபுல் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி உங்களுக்கு வீடியோ போடுற மறுபடியும் அதோட எக்ஸ்டீரியர் எவ்வளோ இருக்குது, இன்டீரியர் எப்படி இருக்குது எல்லாமே போடுறேன், பார்க்கலாம். ஆடியோ சிஸ்டம் ஏதாவது போடுங்க. ஏதாவது மாடிஃபை பண்ணிருக்கீங்களா இல்லை கம்பெனி ஆடியோ சிஸ்டம் தானே?
சப் கம்பெனி அடிச்சதுலேயே சப்பு அட்டாச் பண்ணியிருக்கோம்.
சப்வூஃபர் அட்டாச் பண்ணியிருக்கீங்களா?
சப் ஊஃபர் அட்டாச் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் இதாக பண்ணது.
ஆமாம்,
இவங்க பார்த்தீங்கன்னா அக்சசரிஸ் வேறு வச்சுருக்காங்க மக்களே. இவங்க பார்த்தீங்கன்னா காரோட அக்சசரிஸ்லாம் வச்சுருக்காங்க, மாடிஃபிகேஷன் எல்லாமே வச்சுருக்காங்க.
ஸோ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் வண்டி ஓட்டலைன்னா. எனக்கு வண்டி அவ்வளோ ஓட்ட தெரியாது, கொஞ்சம் அரையும் குறையுமா தான் ஓட்ட தெரியும். நான் அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஓட்டி காட்டுறேன். ஸோ நீங்கள் வண்டி நல்லா இருக்கு அந்த வண்டி. ஸோ ஏதாவது டவுட்னா நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் ஓடிட்டே இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிட் நைட் பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் கூ- கூப்பிட்றீங்களா, அவர் பாவம் ரொம்ப புலம்புறாரு. ஸோ காலைல ஒரு பத்து மணிலேருந்து ஈவினிங் ஒரு ஆறு மணிக்குள்ள கால் பண்ணுங்க, எப்பவும் எடுப்பார். நல்ல வண்டிங்க. ஸோ tuv three hundred வண்டி நல்லா இருக்கும், ஃபுல் ஆப்ஷன், ரெண்டு air bag, A B S brake, inbuilt audio system, seat கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இருக்குது, அருமையாக இருக்குது. உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும். அப்படி பட்டனை தட்டிங்கன்னா போதும், அப்படி விண்டோ ஓப்பன் ஆகும். இவர் ஓப்பன் ஆகுது பாருங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோலாம் நல்லா ஓப்பன் ஆகும். ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல லக்ஸரிஸாக இருக்குது, நல்ல ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வண்டி எடுத்துருவீங்க. ஸோ வண்டி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம A one fast cars தாங்க இருக்குது. அவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம krishnagiri டோல் இருக்கு இல்லையா, அந்த krishnagiri டோல்ல இருந்து அப்படியே நீங்கள் krishnagiri லெஃப்ட்டில் போயிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப தூரம்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ தூரம் வரும் ப்ரோ?
த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்.
ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். நீங்கள் டோல்லேருந்து டுவர்ட்ஸ் krishnagiri அந்த பக்கம் ஒசூர் பக்கம் போயிட போறீங்க. டோல்லேருந்து krishnagiri ரூட்டில் வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட்லேயே இருக்குது. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பல்க் இருக்குது, அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டி அப்படி தான் நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டியான வண்டி. நீங்கள் வாங்க வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து கையோடு எடுத்துகிட்டு போயிருவீங்க, அட்வான்ஸ் அப்பவே கட்டிட்டு எடுத்துகிட்டு போயிருவீங்க. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் வசதி உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 லட்சம் மட்டும் டவுன் பேமெண்ட் கட்டல, என்ன அவ்வளோதான் வரும் ப்ரோ.
ஒரு லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் கட்டுங்க, அது எல்லாமே ஃபைனான்ஸ் பண்ணிடலாம்.
ஆமாம், ஒரு ஒரு லட்சம் மட்டும் நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டிட்டு ஆமாம் எந்த ஊராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஒரு லட்சம் மட்டும் கையில் எடுத்துட்டு வாங்க.
எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் ஒன்றும்
மீதி அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ லோன் பண்ணுறதுக்குலாம் என்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும்? ஆதார் கேட்குறாங்க, அப்புறம்
ஆதார் கார்டு, ஆதார் பேனு, ரெண்டு செக் லீஃப் இருந்தால் போதும்.
ரெண்டு இது இருந்தால் போதும். ஸோ இதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க லோன் பண்ணிக்கலாம். வெறும் ஒரு லட்சம் கொண்டு வாங்க, செவன் சீட்டர் எடுத்துகிட்டு போங்க. வண்டி இருக்கிற இதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக போகுது. அப்புறம் அப்படியே லைட்டாக ஒரு அடிச்சு ஒரு நல்ல ஸ்பீடில் போங்க பார்ப்போம். வண்டி நல்லா பிக்கப் இருக்குது, நாய்ஸ் இல்லை, நல்ல குவாலிட்டியான வண்டி. கார் வாங்குறதே ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட ஒரு பெரிய கனவு தான். அது எந்த மாதிரி கார்லாம் வாங்கினா கஷ்டமாக இருக்கும்.
ஹண்ட்ரட் போயின்னுக்கிறேன், எதுவுமே வாப்ளிங் கிடையாது.
நல்லா இருக்கு, அருமையான வண்டி. ஆமாம், அந்த சுழட்டுறது இது இல்லை, வைப்ரேஷன்ஸ் இல்லை, சூப்பரான வண்டி, நல்லா இருக்கு.
இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம்.